Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை வாழ்த்துறேன். இந்த ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரத்தை இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். மூணாவது வசனம், நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து, நாலாவது வசனம், அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து. ஆமென். வேதம் சொல்லுகிறது, அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் இயேசுவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்தார். கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்தார். முதலாவது, கிறிஸ்துவானவர் மரித்தார். கிறிஸ்து மரித்தார். ஏன் மரித்தார்? என் பாவத்திற்காக, உங்கள் பாவத்திற்காக, நம் பாவத்திற்காக, பூமியில் உள்ள அனைவருடைய பாவத்திற்காக இயேசு மரித்தார். இயேசு மரித்தது மட்டுமல்ல, அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். ஒரு ஐஸ்வர்யவானுடைய கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டார். அவர் அடக்கம் பண்ணப்பட்டதை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். இயேசு அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறை இன்னும் மக்கள் பார்த்துட்டு வர்றாங்க. எருசலேம்ல அந்த கல்லறையை மக்கள் பார்க்கறாங்க. இயேசு அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். மிக முக்கியமான செய்தி, மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார். எனக்காய் மரித்தார், எனக்காய் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார், எனக்காய் உயிர்த்தெழுந்திருக்கிறார். அருமையான வேளையில நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இயேசு உயிர்த்தெழுந்திருக்கிறார். உங்கள் நடுவில் இருக்கிறார். நீங்கள் ஆராதிக்கிற இயேசு உயிர்த்தெழுந்த இயேசு. நீங்கள் யாரிடத்துல ஜெபிக்கிறீர்கள் என்றால் உயிர்த்தெழுந்த இயேசுவினிடத்திலே ஜெபிக்கிறீர்கள். எங்கே ஜெபிக்கிறீர்கள்? உயிர்த்தெழுந்த இயேசுவினிடத்திலே ஜெபிக்கிறீர்கள். இயேசு உயிர்த்தெழுந்திருக்கிறார். அவருடைய உயிர்த்தெழுதல் வல்லமை உள்ளது. அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இன்றைக்கு நம் நடுவிலே இருக்கிறது. அவர் உயிரோடு இருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் மூலமாக உம்மை துதிக்கிறோம். எங்கள் பாவங்களுக்காய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தவரை நன்றி உள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரித்து ஜெபிக்கிறோம். கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த விசுவாசத்தை எல்லாருக்கும் கூடும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.